நான் கோடை விழாக்கு வந்திருக்கேன்.
நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு. இவ்வளவு கஷ்டப்பட்டு இது ஒரு சாதனை. அசைந்து அசைந்து மக்கள் நடந்து செல்வதை பாருங்கள். அலை கடல் என திரண்டிருக்கும் இந்த இடம் என்ன இடம் என்பதை இப்பொழுது ஒருவர் சொல்வார்.
வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ 2025 13 ஜூலை Valvai கோடை விழாக்கு வந்திருக்கிறோம். வந்திருக்கிறோம்ன்றதை விட வந்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் அவ்வளவு வாகனங்கள் எங்களுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து இருக்குது. அவ்வளவு மக்கள் வந்திருக்கணும்ன்றது தெரியுது. பக்கத்தில் ஒரு ஆள் பிஸியாக வந்து கொண்டிருக்கிறார். எங்கே வாரீங்க?
வந்து நான் தான் ஓடிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல நிற்க வேண்டியிருக்கு. முன்னுக்கு அவ்வளவு வாகன நெரிசல். London இலே டிராஃபிக் ஆகுது. அதுவும் தமிழாக்களால டிராஃபிக் ஆகுதுண்டா இந்த ஒரு நிகழ்ச்சியும் காரணம்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு டிராஃபிக் என்ன, இந்த நிகழ்ச்சி தான். ஒரு 1.5 மைலுக்கிட்ட டிராஃபிக்காக இருக்குது. ஆனால் அவ்வளவு ஆட்கள் இந்த விழாவுக்காக வந்து கொண்டிருக்கணும். Uk ல இருந்து மட்டும் இல்லை, யூரோப் முழுக்க இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கணும். எனக்கு முன்னுக்கு பிரான்ஸ்ல இருந்து வந்து ஒரு வண்டி போய் கொண்டிருக்கு. அதுக்கு பின்னால பேருந்து எல்லாம் நிற்குது. பிரான்ஸ்ல இருந்து கோச்சஸ், அதாவது பேருந்துகள்லையும் வந்திருக்கணும். வேற பிரான்ஸ், ஜெர்மனி, மற்ற மற்ற சுவிட்சர்லாந்து எல்லா இடமும் இருந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும்.
The destination is on your right.
Okay, இவ வந்துட்டு நின்று இவ என் அக்கா சொல்றா, இவ தான் என் வழிகாட்டி அக்கா.
Arrived.
அப்ப வந்து பார்த்தோம், இது Valvai கோடை விழா. Valvai என்ற பேரை சொன்னாலே சும்மா உங்களுக்கு தெரியும், அதிரும். உள்ள போய் பார்ப்போம்.
பேமெண்ட் 5 பவுண்ட்ஸ் இருக்கும்.
எங்க இருக்கு
அப்படியே இங்கே இருக்காங்க, கலெக்ட் பண்ண.
பாருங்க. இன்னும் அங்காளம் போய் காட்டுறோம். நாங்க ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து காட்டுறோம். அவ்வளவும் Tamil மக்களின் உழைப்பு, Tamil மக்களின் ஹார்ட் ஒர்க், Tamil மக்களின் டெடிகேஷன். அது ஒன்றும் இல்லாமல், பேக்கப்பும் இல்லாமல், பேக் பேக்கும் இல்லாமல் இங்கே வந்து சேர்ந்த Tamil மக்கள் தங்களுடைய உழைப்பை மட்டும், அறிவை மட்டும் பயன்படுத்தி சம்பாதித்த சொத்துக்கள் அவர்களது. இந்த வாகனங்களை உங்களுக்கு சான்று. கொஞ்சம் உள்ள போயிட்டு நான் நிறைய வாகனங்களை காட்டுறேன். நான் வாகனம் மட்டுமில்லை, இந்த விழாவே ஒரு பெரிய திருவிழா கோலமாக தான் இருக்கும். தமிழன் எங்கே சென்றாலும் அவனுடைய புகழை பரப்பக்கூடிய, பறைசாற்றக்கூடிய பல விடயங்களில் இந்த Valvai கோடை விளையாட்டு விழா முதன்மையானது என்று நான் நம்புகிறேன். பார்க்கலாம்.
கண்ணானே நினைப்பதென்ன
Yeah, please.
இவ்வளவு பாதுகாப்புன்னு பார்த்தீங்களா? எங்களோட கார் எல்லாம் செக் பண்ணினோம்.
முதல் நாங்கள் சொன்ன மாதிரி கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் தெரிகிறது அவ்வளவும் தமிழர்களுடைய வாகனங்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கு.
நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. Police, hello police. போட்டு நல்வரவு கோடை. இந்த இவன் நிக்கிறாங்க. ஏதாவது பேசுங்க.
ஏதாவது பேசுங்க.
நீங்க எங்க வந்திருக்கீங்க?
நான் கோடை விழாக்கு வந்திருக்கேன்.
நானும் இங்கதான் வந்திருக்கேன். ஓகே ஓகே, ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுவோம்.
கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவோம்.
Photo please.
சரி, ரெடி, thank you.
எனக்கு Tamil மக்கள்னாவே எனக்கு அதனாலதான் நான் வந்து Tamil காமனா பேச ஆரம்பிச்சேன். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு.
செக்யூரிட்டி எல்லாம் தாண்டி வந்தா உள்ளுக்கு ஃபுட்பால் நடந்து கொண்டிருக்கு.
அலைக்கடலை திரண்டு வந்திருக்கும் மக்கள் வெள்ளத்தை பாருங்க.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்கணும். உண்மையா விளையாட்டு பார்க்க வந்தோமா இல்லையா? இங்கே கடைகள் நிறைய இருக்குது. எங்கட ஊர் சாப்பாடு, எங்கட ஊர் விளையாட்டு சாமான், எங்கட எல்லாமே இங்கே இருக்குது. அம்மா அப்பா தவிர எல்லாம் இங்கே இருக்குது. இது எங்கட தேசிய அடையாளம் இங்கே. லைவ் பிரிண்டிங்கா?
பொங்கும் புலிகளின் தோத்திரன் பாடிய பூநகர் வெற்றியை வாழ்த்துங்கடா, பூநகர் வெற்றியை வாழ்த்துங்கடா.
இங்க டோக்கன் எடுத்துட்டு அங்க சாப்பாடு எடுக்கணுமா? விளையாடி காயறதை விட சாப்பாட்டுக்கு நின்று காயறது ஒரு புது அனுபவம். சரியான கியூ காத்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு கியூல கன நேரம் நின்றுட்டு வந்த பிறகு கியூ அது இல்லை, மற்ற கியூக்கு வாங்குவோம்னு சொல்லி அப்போ டைம் டபுள் ஆகிக்கொண்டே போகுது. பார்ப்போம். ஓகே, இனிமேல் லைஃப்ல அப்பத்தை நிற்கக்கூடாதுன்ற அளவுக்கு இருக்கு. 2 hours 3 அப்பத்துக்காக.
அப்பத்துக்கு உள்ள கியூவை பாருங்க.
வீட்டை அப்பா எப்படி சுட்டு தந்தாலும் சாப்பிட வேண்டியது.
அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது ஒரு சாதனை. ஒரு 3 மணித்தாலும் வெயிட் பண்ணி 3 அப்பம் எடுத்துட்டு போறோம். ஒரு ரூபா திருப்பி வந்திருக்கிறாங்க. ஓ
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில மணித்துளிகளுக்குள் வெற்றி தடயங்களை உங்களுடைய வெற்றி பெற்ற பிள்ளைகள் வழங்க இருக்கிறார்கள். தயவு செய்து உங்களுடைய
இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறியார் வந்தவன். நீர்வளம் உண்டு நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை.
சரி, வந்த வேலை முடிஞ்சது, நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். என்ன எதிர்பார்த்த சாப்பாடு தான் கியூல நின்று வாங்க முடியல.
ஒரு மாதிரி முடிச்சாச்சு. என்னன்னு சொல்றது, வெயில் எல்லாரையும் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி விட்டுட்டு போல இருக்கு. விளையாடின கலையை விட எல்லாருக்கும் வெயிலால கலை தான் கூட போல இருக்குது. ஓகே.